Hi friends, welcome to S M Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. தோப்பு விற்பனைக்கு. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் தாமரைப்பாடி அருகில் அமைந்துள்ளது. நல்ல செம்மண் பூமி நிறைந்த பகுதிங்க. மூன்று போர் வசதிகள், ஒரு கிணறு வசதி மற்றும் ஒரு ஃப்ரீ சர்வீஸ் வசதிகளுடன் இந்த இடம் உள்ளது. மொத்தமாக இங்கே ஆறு ஏக்கர் தோப்பு விற்பனைக்கு இருக்குங்க. ஒரு ஏக்கரின் விலை இருபத்தி மூன்று லட்சம் மட்டுமே. இந்த விலை ஓனர் எங்கள்கிட்ட சொல்லியிருக்க விலை தாங்க. நீங்கள் நேரடியாக வந்து இடத்த பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். டைரெக்டாக ஓனரிடமே நீங்கள் விலை பேசிக்கலாம். நானூறு கொய்யா மரங்கள் மற்றும் நூற்றி ஐம்பது தென்னை மரங்கள் இருக்குங்க. நீங்கள் ஆடு மாடு வளர்ப்பதற்கேற்றபடி ஆடு செட்டு, மாடு செட் மற்றும் ஒரு வீடும் இந்த இடத்துல இருக்குது. அனைத்து வசதிகள் உள்ள இந்த இடத்துக்கு இந்த விலை குறைந்த விலை தாங்க. நிறைய நபர்கள் வந்துட்டுருக்காங்க. நீங்களும் இந்த இடத்த வந்து நேரில் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம எஸ்எம் ரியல் எஸ்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.